விவசாயி ஜெபஸ்டின். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தோட்டத்தில் தான் இருக்கோம். தோட்டத்தில் நம்ம தடியங்காவுக்கும் பூசணிக்கும் நம்ம தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த சைடு இருக்கிறது பூசணிக்காய், இந்த சைடு இருக்கிறது தடியங்காய். நம்ம பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு பறவை தொல்லை ரொம்ப தாங்க முடியல. அது என்ன பறவைங்கிறது நான் அவங்களுக்கு காமிக்க பாருங்க. அந்த அந்த பிஞ்சை பார்த்துனா தான் உங்களுக்கு அதோட இது தெரியும். வாங்க, என்னென்ன பண்ணியிருக்கு, என்னென்ன சேட்டை பண்ணியிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதுதான் நம்ம பூசணிக்காய் செடி. இந்த பூசணிக்காய் செடி நல்லா பூத்துருக்கு. இந்த மஞ்சள் கலராக இருக்கிறதெல்லாம் பூ தான். இப்போ அதோட பிஞ்சு காய் நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பிஞ்சு காய் அப்படியே இருக்குது. என்ன அப்படின்னா அந்த அந்த பிஞ்சு இந்த சைஸ் வருது பார்த்தீங்களா? இந்த சைஸ் வாரது எல்லாத்தையுமே வந்து ஒரு பறவை வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்ருது. நான் காமிக்க பாருங்க. இப்போ இந்த பிஞ்சு வந்து இதில் கொஞ்சம் கிடக்கு. இதில் வந்து சின்ன பிஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூ பூத்து சின்ன பிஞ்சாக இருக்குது. இதே கடிச்சிருது பாருங்கள். இது என்ன கடிக்குதுன்னா, நம்முடைய இந்தியாவுடைய தேசிய பறவை சொல்லுவாங்கள்ல, அதுதான் கடித்து சாப்பிடுது. அப்படியே இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் தப்பிட்டு இதை எப்படி கடிச்சிருக்கு பாருங்கள். நம்ம தேசிய பறவை தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குது. இருங்க, நம்ம வந்து தேசிய பறவையை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, விரட்டி தான் விட முடியும். அதனால் நம்ம இல்லாட்டா நம்ம தேசிய பறவையை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணோம்னா நம்ம ஊரில் போயிடுவோம். நம்ம விற்றா மொத்தத்தில் ஒரு 10 ரூபா 15 ரூபா போகும். இதுக்காண்டி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலு இப்படிலாம் அலைய முடியாது. இப்படி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு நல்லா பூத்துருந்துச்சி. இப்போ ரெண்டாவது பூத்தது தான் இப்போ இருக்குது. ஃபஸ்ட்டு ரவுண்டு ஒரு 50 பூ 60 பூக்கு மேலே இருந்த காய் எல்லாத்தையுமே கடித்து சாப்பிட்டுட்டு அது துப்புரா போயிட்டு கிடக்கல. இந்த சைஸ்லேயே உங்களுக்கு கொத்திடும். இது இந்த சைஸ்லேயே இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு கொத்து கொத்தினோன்னா அதில் ரெண்டாக வெடிச்சிட்டு அதில் அப்படியே போயிடும். ஏன்னா நம்ம ஊர் சைடில் வந்து தேசிய பறவையும் இந்த காட்டு பன்னியும் நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். இப்போ நான் இது பண்ணுறேன் பார்த்தீங்களா? இது வந்து இப்போ சின்னதில் இந்த மாதிரி நம்மளுக்கு இது ஆகுது. இனிமேல் வந்து இது விளைஞ்சுனா பெருசாகிரும் பார்த்தீங்களா? பெருசாகும் போதில் வந்து பன்னி வேலையை காமிச்சிரும். பாருங்க, இது கடிச்சா இப்படி தான் இந்த பூ இருக்குல்ல, இதுதான் பூ. இந்த பூவிலேருந்து இப்படி வந்து நான் உள்ளே தெரியும் நினைக்கிறேன். இதுதான் பிஞ்சு. இந்த பிஞ்சு வெளியில் வரவும் இந்த பூ காஞ்சிரும். இந்த காயமும் அந்தால மயில் வந்து காலையிலும் சாயங்காலம் வந்து சும்மா 1 மைல் 2 மைல்லாம் வராது, ஒரு 10 மைல் 15 மைல் வரும். அவ்வளோ வந்து நான் நல்லா நல்லா கடித்து சாப்பிட்டுட்டு நம்மளுக்கும் ஒன்றும் இல்லாமல் அதுக்கும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிடும். இதான் நண்பர்களே நம்முடைய இது. இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, மயில் இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அதாவது தேசிய பறவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறக்காண்டி இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மூடி வச்சுருக்கு. இருங்க, இப்படி காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படி மூடி வச்சுருக்கு. இதை மூடி வச்சு என்னங்க, மயில் அப்படியே ரவுண்ட் அடிக்காமல் இருங்க. நான் உங்களுக்கு புரியுதா, உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம ஆள் நிற்கிறதுனால அப்படியே போகிற இந்த ஓரமாக. இப்போ சவுண்டு விட்டோன்னு போக பாருங்க. இப்போ ஆளை கண்டான ஸ்பீடாக போகிறது இப்படியே சுற்றி சுற்றி தான் உங்களுக்கு வரும். ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து இந்த இதை ஃபுல்லாக காலி பண்ணிடும். இப்படி நம்ம நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் நம்ம மூடி போட்டிருக்கோம். சரி, மூடி போட்டாவது நம்மளுக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் மூடி போட்டிருக்கு, இதில் கொஞ்சம் மூடி. ஓகே நண்பர்களே, நம்ம பூசணிக்காய் வீடியோவில் வந்து நம்ம நடுற வீடியோலாம் போட்டிருந்தோம், தனி எடுத்து போட்டிருந்தோம். இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து காய்ச்சி அதை காய்ச்சி அதோட இதை பருவம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய தேசிய பறவை ஒரு வழி பண்ணிடுவோம். நம்மளுக்கு பார்ப்போம் இது நம்மளுக்கு கிடைக்குதான்ட்டு. இருந்தாலும் நம்ம வந்து இயற்கை, நம்ம விவசாயம் வந்து இயற்கை சார்ந்தது, பல உயிர்களுக்கும் போய் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம நெல் போடுவோம். நெல் போட்டால் அந்த நெல் விளைய மச்சிலே அந்த பாலை சாப்பிட்றதுக்கு ஒரு குருவிகள் வரும், அது கொஞ்சம் சாப்பிடும். நெல் வரும், நெல் விளையிற நேரத்தில் அதுவும் இதாகும், இருங்க, அதையும் சாப்பிடும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு அதிகமாக காய்க்காது, இது கம்மியாக தான் காய்க்கும். அப்படி காய்க்கிறதுலே நம்மளுக்கு இந்த மாதிரி மயில் சாப்பிட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.